பச்சைமலைப்பூ என்ற பாடல் அடியேன் குரலில். பச்சைமலை பூவு நீ உச்சி மலை தேனு, குத்தங்குறை ஏது நீ நந்தவன தேரு. பச்சைமலை பூவு நீ உச்சி மலை தேனு, குத்தங்குறை ஏது நீ நந்தவன தேரு. அழகே பொன்னுமணி சிரிச்சா வெள்ளி மணி, கிளியே கண்ணுறங்கு தூரி தூரி. பச்சை மலை பூவு நீ உச்சி மலை தேனு, குத்தங்குறை ஏது நீ நந்தவன தேரு. காத்தோடு மலராட கார்குழலாட, காதோரம் லோலாக்கு சங்கதி பாட. காத்தோடு மலராட கார்குழலாட, காதோரம் லோலாக்கு சங்கதி பாட. மஞ்சளோ தேகம் கொஞ்சம் வரும் வேகம், அஞ்சுகம் தூங்க கொண்டு வரும் ராகம். நிலவ வான் நிலவ நான் புடிச்சி வாரேன், குயிலே பூங்குயிலே பாட்டெடுத்து தாரேன். பச்சை மலை பூவு நீ உச்சி மலை தேனு, குத்தங்குறை ஏது நீ நந்தவன தேரு. அழகே பொண்ணு மணி சிரிச்சா வெள்ளி மணி, கிளியே கண்ணூரங்கு தூரி தூரி. பச்சை மலை பூவு நீ உச்ச மலை தேனு, குத்தங்குறை ஏது நீ நந்தவன தேரு. பூனாத்து முகம் பார்த்து வெண்ணில நாண, பூனாத்து முகம் பார்த்து வெண்ணில நாண, தாழாமல் தடம் பார்த்து வந்த வழி போக. பூனாத்து முகம் பார்த்து வெண்ணிலா நாண, தாழாமல் தடம் பார்த்து வந்த வழி போக. சித்திரத்து சோல முத்துமணி மாலை மொத்தத்துல தாரே துக்கம் என்ன மானே. வண்ணமாவான வெள்ளில் நூல் எடுத்து வாரேன், வெண்ணிலே நூல் புடிச்சி சேலதச்சி தாரேன். பச்சை மலை பூவு நீ உச்சி மலை தேனு, குத்தங்குறை ஏது நீ நந்தவன தேரு. அழகே பொண்ணு மணி சிரிச்சா வெள்ளி மணி, கிளியே கண்ணூரங்கு தூரி தூரி. பச்சை மலை பூவு நீ இச்ச மலை தேனு, குத்தங்குறை ஏது நீ நந்தவன தேரு.
வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.